Hi, REDME INTERIO. இது என்ன சைட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உள்ள வெள்ளலூர் போகிற ரோடுங்க. அங்குள்ள சைட்டில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் 4 BH individual வில்லாங்க. நாங்கள் ஃபுல் அண்ட் Interior பண்ணியிருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா UPVC first quality Interior பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? வீடு ஃபுல்லாக பாருங்கள். டிவி, ஹாலில் பார்ட்டிஷன்ஸ், கிச்சன், 4 பெட்ரூம், வார்ட்ரோப், லாஃப்ட்டு, பேனலிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம். நம்ம அதை பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. வாங்க. இது நியூ ஹோம்னால இப்போ தான் பூஜா முடிச்சிருக்குங்க. பூஜா முடிச்சு நீட்டாக வச்சுருக்காங்க வீடு. பார்த்தீங்கன்னா டிவியும் பண்ணியிருக்கோம், வால் பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம் பாருங்க. கிச்சன் டு டைனிங் பார்ட்டிஷன்ஸு, அப்புறம் பூஜா, 2 பெட்ரூமில் வார்ட்ரோப்ஸு கீழே. தென் கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் செமி மாடல் கிச்சன் தான். ஃபுல் க்ளோசிங் பண்ணியிருக்கோம். செல்ஃப்ஸ் கொடுத்தோம், ட்ராஸு, அப்புறம் ஹேங்கிங் லைட்ஸ் தந்த மாதிரி மேலே பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம். அவங்கள பார்க்கலாம். இப்போ டிவி பாருங்கள். டிவி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் விண்டோ, ரைட் சைடில் மெயின் டோர் வரதுனால நம்ம சென்டரில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஒரு ஷூட்டரில் கொடுத்து ஓப்பன் செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம், ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். கீழே வந்து ஒயிட் கலரில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஏன்னா டைல்ஸ் எல்லாமே ஒயிட்டாக இருக்கனால நம்ம ஒயிட் கலர் கொடுத்துருக்கோம். அதே ஃப்ளோரிங் தகுந்த மாதிரியே நம்ம பேனலிங் சீட்டும் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த ஒயர்ஸ்லாம் எதுவுமே வெளியே வராத மாதிரி நம்ம பேனலிங் பண்ண ப்ரப்போஸ் எதுக்குன்னா ஒயர்லாம் வெளியே வராமல் இருக்கிறது தான் பேனலிங் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வீடு பில்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த டிவி யூனிட் வர பிளான் பண்ணும்போது நம்ம என்னென்ன யூனிட் வருதோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டீங்கன்னா, இந்த மாதிரி பைப்ஸ் கொடுத்தீங்கன்னா வர போகிற ஒயர்ஸ் எல்லாமே இன் டு அவுட்டு அப்படி அந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஒயர்ஸ் வந்து அதிகமாக வெளியே வராதுங்க. டிவி மட்டும் தான் வெளியே ப்ரொஜெக்ட் ஆகும். ஓகேங்களா? டிவி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல இருந்தால் டிசைன்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா விண்டோஸ் பக்கத்தில் வரனால நீங்கள் இந்த ஒரு விண்டோ சைஸ் நீங்கள் கர்டைன் போடுறது குவிட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் இதெல்லாம் ஃப்ரெஞ்ச் விண்டோ வரும்போது என்ன பண்ணோம்னா நம்ம சீலிங்லேருந்து கீழே வரையும் விண்டோ கர்டைன்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. பார்க்குறது ரொம்ப லக்ஸரியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஷார்ட் விண்டோஸ் 4x4 Windows வரும்போது வேணால் நம்ம வந்து இப்போல்லாம் கர்டைன்ஸ் தவிர இந்த பிளைண்ட்ஸ் இருக்கும், ரோலர் பிளைண்ட்ஸு, அந்த மாதிரி ஜீப்ரா பிளைண்ட்ஸ் இருக்கும். அந்த பிளைண்ட்ஸ் போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், க்ளீன் பண்ணுற கேசஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே நீங்கள் கர்டைன் போட்டிங்கன்னா வெளியே கர்டைன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிற சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து ஜீப்ரா பிளைண்ட்ஸ் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்படியே பார்ட்டிஷன் பாருங்கள். ஸோ இந்த எப்பவுமே இப்போ வந்து kitchen to dining, kitchen to hall வரும்போது அந்த ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க. ஒரு 4 ஃபீட் 5 ஃபீட் அந்த மாதிரி கொடுத்துட்றாங்க என்ட்ரன்ஸில். அப்போ அந்த அந்த இடத்துல வந்து நம்ம அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாதுங்க. ஏன்னா நாளைக்கு கேரி பண்ணுவோம் இல்லைங்களா, ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினாக கேரி பண்ணும்போது டிஸ்டர்பன்ஸ் இடிக்காம மாதிரி கொண்டு போகணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். சம் ஃபோட்டோஸில் இருக்கிற மாதிரி ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். கீழே சின்னதாக ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு ஒயிட் வித் கிரே கலர் காம்பினேஷனில் சூப்பராக பண்ணியிருக்கோம். அப்படியே பேனலிங் பண்ணி ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு தகுந்த மாதிரியும் அந்த வாலுக்கு தகுந்த மாதிரியும், ஓகேங்களா, என்ன வியூ வரும் நம்ம அதுக்கு தகுந்த டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் கொடுத்து, ஏன்னா அந்த டிசைன்ஸ் கொடுக்கும்போது எப்போவுமே போர் ஆகிடக்கூடாதுங்க. அது ஒரு 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் பக்கம் அந்த டிசைன்ஸ் சூப்பராக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம டிசைன் டிவி யூனிட்டாக இருக்கட்டும், பெட்ரூம் வார்ட்ரோப்ஸு, இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஓகேங்களா. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே டைனிங் இங்கே போகிறனால எனக்கு இந்த சைடு ஸ்டோரேஜ் வேணும்னு கேட்பாங்க, இந்த சைடில் ஷோகேஸ் மாதிரி கேட்பாங்க. ஸோ நம்ம அந்த ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா. எனக்கு இந்த சைடில் ஸ்டோரேஜ் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இங்கே இந்த சைடு கப் அண்ட் சாஸ் வரும், அந்த மாதிரி ஒரு க்ராக்கரி செட்டப் பண்ணாவும் நம்ம டெப்த்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே டெப்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால ஒரு 4 ஃபீட் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து அந்த ஒன் சைடு மட்டும் ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கோம். இந்த சைடில் வந்து அந்த பாட்டு வேசஸ் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கிரே வித் ஒயிட் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. ஏன்னா டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் கிரே ஒரு மார்பிள் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பூஜா பாருங்கள். பூஜா வந்து நம்ம டீக்கில் போட்டிருப்பாங்க. மெயின் டோரு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டீ கலரில் இன்னும் வார்னிஷ் அடிக்கலைங்க. ஓகேங்களா. வார்னிஷ் அடித்தா சேம் அதே கலரில் வந்துடும், டீ கலர்லேயே வந்துடும் நம்ம பண்ண யூனிட்டு. கீழே அப்படியே ஒரு டேபிள் டாப் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லு. நீங்கள் இப்பவும் கேட்குறீங்க, பூஜா ரூமுக்குள்ளே நம்ம ஸ்லாப் வைக்கலாமா, கடப்பாக்கல் வைக்கலாமா, இல்லை கிரானைட் வைக்கலாமா? வேண்டாம், எதுவுமே வேண்டாங்க. ஏன்னா இந்த ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஒன்று நம்ம ஃபோட்டோஸ்லாம் ஃப்ரேம்ஸ்லாம் வாலில் ஹேங் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வாலில் மட்டும் என்ன பேனலிங் ஒர்க் பண்ணிட்டோம்னா அது பாட்டு இருக்கும். ஓகேங்களா. இது வந்து டெப்த்துக்கு தகுந்த மாதிரி அந்த ரூம் சைஸ் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்பேஸ் சேவரோட நம்ம வந்து எந்த டெப்த் வேணுமோ அதுக்கு தகுந்த யூஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெப்த் எடுத்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ட்ராஸு அந்த மாதிரி கொடுத்துருக்கலாம் பாருங்கள். ஃபுல்லாக ஒரு எல் டைப்பில் ஒரு பேனலிங் பண்ணி மேலே அழகாக ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு சின்னதாக ஒரு ஃபோக்கஸ் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சோம்னா அதுக்கு தகுந்த ஃபோட்டோஸ் ஃபோக்கஸ் அவ்வளோ பாருங்கள். நம்ம வேணாவும் இந்த ரைட் லெஃப்ட் சைட் பண்ணிக்கலாம். இதுவே சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த கலர்ஸ் கரெக்டாக மேட்ச் பண்ணுங்க. அந்த கலர்ஸில் தான் நம்ம அந்த Interior ஒர்க் கரெக்டாக இருக்குங்க. ஓகே, கிச்சன் ப்ளஸ் டைனிங் கொடுத்துருக்காங்க, ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்டாக நம்ம கிச்சன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அதிக நேரம் குக் பண்ணுறதே கிச்சன் தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் கிச்சன் பில்ட் பண்ண மாதிரி இருந்ததுன்னா எந்த அளவுக்கு நம்ம பெருசாக பண்ண முடியும், கிச்சன் சைஸ் பெருசாக பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. ஏன்னா பண்ணும்போது அந்த ஹீட்டு, ஓகேங்களா, அந்த ஸ்வெட் ஆகலாம் கொஞ்சம் கம்மியாகுங்க. இல்லைன்னா சின்ன கிச்சனாக ரூம் சைஸ் சின்னதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ரொம்ப நேரம் குக் பண்ண முடியாது, ரொம்ப ஸ்வெட் ஆகும், அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப ஹீட் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து கிச்சன் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பெருசாக பண்ணுறதுக்கு பில்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா full and semi modular kitchen தான். தண்ணி கஸ்டமர்ஸ் ஓனாக கேட்டு கேட்டு பண்ணாங்க. தண்ணி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு பீடிங் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எஸ்எஸ் சிங்க் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போலாம் ட்ராலிஸ் ரெண்டு ட்ராலி கொடுத்துருக்கோம். ஒரு ஆயில் ப்ளோக் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த கார்னர் எப்போவுமே ஒரு எல் டைப். இது இண்டிவிஜுவல் வீடுனால நம்ம வந்து கேஸ் முடிஞ்ச அளவுக்கு பேக் சைடு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் கிச்சன் பொறுத்த வரையுமே இந்த பர்டிகுலர் ஸ்பேஸ் தான் இருக்குங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து நம்ம Indian vessels, lot of vessels வந்து உள்ளே வைக்க ஸ்டோரேஜ் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன வெளியே வைக்க முடியுமோ அதை வெளியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால தான் அந்த சிலிண்டர் அந்த ப்ரொவிஷன் எல்லாமே வெளியே வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொன்று கேட்குறீங்க, அந்த எல் டைப் போடலாமா you type போடலாமா கேட்குறீங்க. காங்கிரீட்டில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ எல் டைப்போ யூ டைப்போ போட்டுக்கோங்க. பேன்ஸ் வந்து இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். தாராளமாக சேம் ஹைட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இந்த கிரானைட் போடும்போது ஈவனாக ஒரே மாதிரி பில்டாக இருக்கும் கிச்சன். ஓகேங்களா? இந்த யூனிட் தனியாக பண்ணிக்கலாம், இந்த யூனிட் தனியாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் ஸ்லாப்ஸு கிரானைட் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ண வேண்டாங்க. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம பண்ணது தான். UPVC first குவாலிட்டியில் பண்ணியிருக்கோங்க. கிரே வித் ஒயிட் காம்பினேஷனில். இது வந்து கிளாஸி இல்லைங்க, இது டெக்ஸ்சர் ஃபினிஷிங் பாருங்கள். கிளாஸ் செக்கு கிளாஸ் போட்டிருக்கோம். இது கஸ்டமைஸ் தான். ஹேண்டில்ஸு ஓகேங்களா? நம்ம தீமுக்கு தகுந்த மாதிரி ஹேண்டில்ஸ் வந்து எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். வால் பாக்ஸு கீழே ஓப்பன் ஸ்பைசஸ் ரேக் வச்சுருக்கோம். ஓகேங்களா? லாஃப்ட் க்ளோசிங் பண்ணியிருக்கோம். சிம்னி ஒரு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு யூனிட் தனியாக பண்ணியிருக்கோம். இது செப்பரேட்டாக ஒரு யூனிட்டுங்க. இதுக்கு மேலே ஒரு கிரானைட் போட்டிங்கன்னா சேம் ஈவனாக ஒரு you type kitchen மாதிரி மாறிடும். ஓகேங்களா? ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் மாதிரி பண்ணலாம். ஓகே பாருங்கள், மேலே பாருங்கள், அப்படியே ஒரு நம்மளே தான் பண்ணியிருக்கோம். ஒரு பாட்டில் ஹேங்கிங் லைட்ஸ்க்கு வேண்டி நம்மளே ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கோம். அந்த சைடு டைனிங் வருது, அதனால் இங்கே ஒரு டாப் பேசின் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒரு பாக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே டாப் பேசின் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து அந்த கிச்சன் தகுந்த மாதிரி என்ன கலர்ஸ் கொண்டு போகலாம், எப்படி கொண்டு போகலாம், என்னென்ன யூசேஜ் வைப்பீங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸில் பண்ணிக்கலாம். ஸோ தாராளமாக நீங்கள் எந்த அளவுக்கு பயப்பட வேண்டாம். டைல்ஸ் ஒர்க் முடிஞ்சாலும் கூப்பிடுங்க, நாங்கள் டேரெக்டாக நேரில் விசிட் பண்ணுறோம். விசிட் பண்ணிவிட்டு நம்ம கிச்சன் தகுந்த மாதிரி மாடல்ஸ் ஐடியாஸ்லாம் சஜஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து கிச்சனில் வந்து எல் டைப்போ யூ டைப்போ லாஃப்ட் எப்படி போட முடியுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. பெட்ரூம்ஸ் மட்டும் எங்கே வாட்டர் வருதோ அதுக்கு மேலே மட்டும் லாஃப்ட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் கிச்சன்ஸ் நிறைய வெசல்ஸ் வைக்கிறதுனால லாஃப்ட் நீங்கள் கண்டிப்பாக போடலாம். எல் டைப் you type போடலாம். ஓகேங்களா? இது யூனிட்டு ஏரியாவுக்கு வேண்டி இன்னும் ரெடி, இன்னும் பில்ட் பண்ணலைங்க. இனி ஃப்யூச்சரில் எங்கேயும் பண்ணுவோம். ஓகேங்களா?
அதுமாதிரி டாப் பேஸுங்க. இங்கே ஒரு மிரர் வருதுங்க. ஓகேங்களா? இந்த டாப் பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வருதுங்க, நிறைய மாடல்ஸ் இருக்குது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். கீழே பாக்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வால்மவுண்ட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? மாஸ்டர் பெட்ரூம் போகலாம் வாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டோர் வார்ட்ரோப் வித் ட்ரெஸ்ஸிங். ஒரு ஜன்னல் கீழே பார்த்தீங்கன்னா விண்டோ கீழே அப்படியே ஒரு யூனிட் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்டாக திங்ஸ் வைக்கிறதுக்கு, அயன் பண்ணுறதுக்கு அந்த பர்பஸ் பண்ணிக்கலாம். இது மேலேயும் கிரானைட்டாக கிளாஸ் ஒரு 8 mm 12 mm கிளாஸ் போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஓகேங்களா? பொதுவாக நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பெட்ரூமில் வந்து நம்ம எல் டைப்பில் வார்ட்ரோப் போட்டுறீங்க. எல் டைப்பில் வார்ட்ரோப்போ எல் டைப் லாஃப்ட் போட்டோம்னா ஏசி யூனிட் எங்கேயும் வைக்க முடியாது. ஏன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வருதுங்க, ரெஸ்ட் ரூம் வருது, அதுக்கு மேலே யூனிட் வைக்க முடியாது. ஓகேங்களா? நம்ம எப்போவுமே எட்டுக்கு மேலே ஏசி யூனிட் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும், ஃப்ளோர் கரெக்டாக இருக்கும். இந்த சைடு லாஃப்ட் வருது, லாஃப்ட்டில் இங்கே ஏசி யூனிட் வச்சிங்கன்னா அந்த ஸ்டோரேஜ் பாதிக்கும். ஸோ அதனால தான் எப்போவுமே ஒரு பெட்ரூம் பொறுத்தவரையும் இது குபேர மூலம் சொல்லுவாங்க. அந்த டைப்பில் பீரோ எங்கே வார்ட்ரோப் எங்கே வைக்க போகிறோமோ அதுக்கு மேலே மட்டும் லாஃப்ட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதான் கரெக்டான இது. பாருங்கள், இங்கேயே ஒரு ஃபுல் பேனலிங் பண்ணி ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு சின்ன ஸ்டோரேஜ் மாதிரி அப்படியே ஒரு ஃபுல்லாகவே செல்ஃப் கொடுத்துருக்கோம். எல்லாமே கஸ்டமைஸ் தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இவனை ஒரே மாதிரி செல்ஃப் வைக்கணும் அப்படிலாம் இல்லைங்க. கடப்பாக்கள் இந்த கிரானைட் போடுறது தவிர்த்துட்டு நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸ் தேவை தகுந்த மாதிரியும் நம்ம வார்ட்ரோப் கலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ட்ராஸ் கீழே வேணுமா கீழே, மேலே வேணுமா மேலே. ஓகேங்களா? ஹேங்கர் வேணுமா, எங்கே ட்ரெஸ்ஸிங் வேணும், எங்கே ஸ்டோரேஜ் வேணும், எங்கே சிட்டிங் ஏரியா வேணும், ஓகேங்களா, எங்கே ஃபோல்டிங் டேபிள் வேணும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன்ஸ் பேட்டர்ன் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்கள், இங்கே காட் வருது. காட்டுக்கு அப்படியே ஹெட் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். அப்படியே ஒரு ஸ்டிப்லைட்ஸ் கொடுத்துட்டு ஃபேன் மேக்ஸிமம் வந்து நம்ம ஃபேன் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டோம். கஸ்டமர்ஸ் கேட்கறனால தான் அந்த ஃபேன் கொடுக்குறோம். ஏன்னா அந்த மாதிரி ஃபால் சீலிங் போடும்போது நம்ம ஏசி தான் போடணும். ஓகேங்களா? ஒன்று ஏசி இல்லைன்னா வால் ஃபேன், சீலிங் ஃபேன் வந்து நாங்கள் சஜஷன் பண்ணுறது இல்லைங்க. ஓகே, ஏன்னா சீலிங் ஃபேன் போட்டாவே இந்த டிசைன்ஸை பாதிச்சிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் பெட்ரூமில் நீங்கள் ஃபால் சீலிங் பண்ண மாதிரி இருந்தால் வால் ஃபேன் தென் ஏசி அது மட்டும் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ப்ரொவிஷன் கொடுத்துக்கோங்க, பட் ஃபேன் போட வேண்டாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது பாருங்க பெட்ரூம்ஸ். Main colours. அப்புறம் ஸ்டார் கேஸ் இருக்குது. ஸ்டார் கேஸில் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம யூபிஎஸ் வைப்பாங்க, சின்ன சின்ன ஸ்டோரேஜ் வைப்பாங்க. அங்கே வந்து நம்ம செல்ஃப் போடுறதை தவிர்த்துட்டு நம்ம பெரிய அந்த சேர்ஸு அந்த மாதிரி எல்லாம் போடுற வச்சுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வெண்ட் கொடுத்துருக்கோம், யூபிஎஸ்ஸு, சிலிண்டர்ஸு, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாங்க.
ஃபுல்லாகவே நம்ம டீ கலரில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸ்டார்கேஸ் கீழே அப்படியே அப்படியே ஒரு கீழே பேரண்ட்ஸ் பெட்ரூமுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 4 டோர் வார்ட்ரோப்பு, ஒரு 4 டோர் வார்ட்ரோப்புங்க. அந்த 4 டோர் வார்ட்ரோப்லேயும் ட்ரெஸ்ஸிங் மிரர் மாதிரி நம்ம டோர்லேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இங்கே ஃபுல்லாகவே செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா சின்ன பெட்ரூம்னால நம்ம டோர்லேயே மிரர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். உள்ள என்ட்ரன்ஸ் நம்பர் ஒரு கார்னர் செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சுவிட்சஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது அப்படியே ஒரு லாஃப்ட். ஓகேங்களா? அதுப்போ மேலே 2 பெட்ரூம் இருக்குது. அங்கே வந்து நம்ம டீ கலரில் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? பாருங்கள், எல்லாமே UPVC first குவாலிட்டிங்க. இது ஒயிட் வித்து கிரே கலரில் டெக்ஸ்சருங்க. ஓகேங்களா? பண்ணியிருக்கோம். மேலே பெட்ரூம் பார்க்கலாம். சில சில இடத்துல நம்ம வந்து அந்த லைட்ஸு, ஃபிட்டிங்ஸு, கலர்ஸு அதெல்லாம் கொண்டு போகும்போது நம்ம வீடியோ இன்னும் அழகாக காமிக்கும். ஓகே, ஃப்ரெஞ்ச் விண்டோ போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். மாஸ்டர் பெட்ரூம் போகலாங்க. கீழே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டிவி பார்த்துருப்போம், பூஜா பார்த்துருப்போம், hall partitions, kitchen, stair case, 2 bedroom வார்ட்ரூப்ஸ்லாம் பார்த்துருப்போம். இப்போ அடுத்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். அழகாக ஒரு மாஸ்டர் பெட்ரூம், கரெக்டான கலர்ஸ், ஃபால் சீலிங்ஸ், இந்த லைட்ஸு, ஓகேங்களா? அந்த கரெக்டான தீம் கரெக்டாக மேட்ச் பண்ணும்போது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் பாருங்கள். உட்டன் ஃப்ளோரிங் போட்டிருக்காங்க. இந்த உட்டன் ஃப்ளோரிங் போனதில் உட்டன் டைல்ஸ் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஏன் இந்த உட்டன் டைல்ஸ் ஆகுதுன்னா அந்த ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அந்த கால் பெயின் வராமல் இருக்கிறதுக்கு எல்லாமே இந்த டைல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, உட்டன் ஃப்ளோரிங்ஸாக இருக்கட்டும், இது இன்னும் ஆம்பியன்ஸ், அந்த ஆம்பியன்ஸ் கரெக்டாக கொண்டு போகிறதுக்கும் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளைவுட் இல்லைங்க, UPVC. UPVCயில் மேட் ஃபினிஷிங், உட்டன் கலரில் டீக். ஓகேங்களா? அந்த கிரைன்ஸு பாருங்கள், அதில் நம்ம பண்ணியிருக்கோம், வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டோர் கீழேயும் ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்கோம். அழகாக ஒரு சிட்டிங் ஏரியா. ஓகேங்களா? இது மேலே ஸ்டோன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஷார்ப்பாக பர்ஸ்லாம் வைக்கும்போது அந்த ஹோல்ஸ் ஆகும். ஸோ அதுக்குன்னே நம்ம மேலே கிரானைட்டும் போட்டுக்கலாங்க. போடும்போது இன்னும் சேஃப்டியாக இருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தாங்க இந்த இடத்துல ஒரு பிளைண்ட்ஸாக கர்டைன்ஸாக போடும்போது இன்னும் ஹைலைட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த ரூம் எந்த அளவு அழகாக காமிக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காமிச்சிருக்கோம் பாருங்கள்.
நம்ம வந்து நம்ம டோர் மட்டும் தான் போடுவோம் இல்லைங்களா? டோரு லாஃப்ட்னா லாஃப்ட் கீழே லாஃப்ட் டோர் போடுவோம். ஓகேங்களா? இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாகவே நம்ம பாக்ஸ் டைப்பில் பண்ணியிருக்கோம். ப்ளைவுட் டைப்பில் ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம் பாருங்கள். பின்னாடி பேக் வாலே தெரியாமல் இருக்கிற அளவுக்கு நம்ம ஃபுல்லாகவே பேக் ஷீட் கொடுத்து செல்ஃப்ஸ் கொடுத்து ட்ராஸ் பாருங்கள். இந்த ட்ராஸ் தகுந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு நாப்ஸு. ஓகேங்களா? ஸோ கம்ப்ளீட்டாகவே ஒரு உட்டன் தீமில் ஒரு உட்டு எப்படி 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 இருக்குமோ அதே மாதிரி யூபிவிசியில் 200% நாங்கள் காமிச்சிருக்கோம். ஓகேங்க, அந்தளவுக்கு அழகாக காமிச்சிருக்கோம் பாருங்கள். ஹேண்டில்ஸாக இருக்கட்டும். ஓகேங்களா? இன்னும் லென்த் ஹேண்டில்ஸ் வைக்கலாம். இந்த ஹேண்டிலே சூப்பராக இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து அந்த லென்த் ஹேண்டில்ஸ் வைக்கல. இதே ஹேண்டில்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். லைட்ஸு எல்லாமே பண்ணலாம். ஓகேங்களா? பெட்டு கொடுத்து பாருங்கள், இந்த மாதிரி பெட்டு கொடுத்துருக்கோம். இது UPVC தாங்க. நம்ம தண்ணி போட்டால் மாப் போட்டால் தண்ணி உள்ளே போக வாய்ப்பு இல்லைங்க. ஸோ தாராளமாக நம்ம ஃப்ளோர்லேருந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டோர்லேயே இந்த மிரர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு அழகான ஒரு சிட்டிங் ஏரியா. ஓகேங்களா? ஒரு கீழே ஒரு ட்ரா, ஒரு லென்த்து ட்ராஸுங்க. ஏன்னா மாஸ்டர் பெட்ரூம் பொறுத்த வரையுமே நம்ம பெட்ரூம் பொறுத்த வரையும் திங்ஸ் துணி வைக்கிறதுக்கு தான். ஓகேங்களா? அதுக்கு அந்த ஸ்டோரேஜ் கொடுத்துட்டோம். விண்டோ கீழே ஒரு சிட்டிங் ஏரியா கொடுத்துட்டோம். ஓகேங்க. இங்கே ஸ்டடி டேபிள் கொண்டு வரணும்னு பார்த்தோம்னா கொண்டு வந்தால் இந்த டிசைன்ஸ் கொலாஜ் ஆயிருங்க. ஸோ அதனால தான் அந்த ஸ்டடி யூனிட்டு, ஸ்டடி டேபிள்ஸ் எல்லாமே அனதர் ரூம் கொண்டு போயிட்டோம். நான் 4-5 பெட்ரூம்ஸ் இருக்கனால நம்ம இன்னொரு ரூமுக்கு நம்ம ஸ்டடி டேபிள்ஸாக கொண்டு போயிட்டோம். இங்கே ஒன்லி ஃபார் ட்ரெஸ்ஸஸ் உள்ள வைக்கிறதுக்கு வேண்டி நம்ம ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இங்கே வந்து பாத்ரூம்குள்ளே ரெஸ்ட் ரூம்குள்ளே ஒரு UPVC யூனிட் பண்ணியிருக்கோம் பேசன் கீழே. ஓகேங்களா? இங்கே கண்டிப்பாக தண்ணி படும். ஓகேங்களா? ஏன் இங்கே தண்ணி படத்தில் இந்த UPVC பண்ணுறோம்னா கண்டிப்பாக இதுதான் லைஃப் வரும். ஓகேங்களா? ப்ளைவுட்டோ ஃபைபர்லையோ எதுவுமே வராதுங்க, பாதிச்சிடும். ஸோ UPVC வந்து பிளாஸ்டிக் தான், வாட்டர் ப்ரூஃப் தான். ஸோ அதனால் வந்து இது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஸோ தாராளமாக UPVC பண்ணலாம். இது வாட்டர் ப்ரூஃப். ஓகேங்களா? கிச்சனில் பண்ணிகிட்ருக்கோம், அது ஃபயர் ப்ரூஃப் தான். ஓகேங்களா? அதனால் எதுவும் ஆகலை, மெல்ட்டு தான் ஆகும் தவிர அது நம்ம மேலே பாதிக்காது. குப்புன்னு ஃபயர் பற்றி நம்ம மேலே பாதிக்காது. ஓகேங்களா? ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ தாராளமாக இது UPVC பாத்ரூமில் எல்லா இடத்துலையும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Kitchen, bedroom, wall, any thing பண்ணிக்கலாம். நல்லா குவாலிட்டியாக பண்ணும்போது லைஃப் வந்துடும். ஒரு கிளாஸ் பார்ட்டிஷன் பார்த்துங்க, வெட் அண்ட் ட்ரை ஏரியா மாதிரி இதை மாதிரி வச்சுட்டு ஃபிட் ஒரு சைடு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டோர் கொடுத்துருக்கோம். இதுலேயே ஸ்லைடிங் இருக்குது. ஸ்லைடிங் வந்து கிக் பண்ணிடுங்க, டோர் தான் பெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? ஸ்பேஸ் கம்மியாக இருக்கனால கொஞ்சம் கன்ஜஸ்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், ஃபோர்த் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டோர் வார்ட்ரோப், ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கோம். தென் அது போக பார்த்தீங்கன்னா ஒரு புக் செல்ஃப் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கஸ்டமர் வந்து அட்வொகேட், அவங்க புக்ஸ் நிறையா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு வேண்டி வைக்கிறதுக்கு வேண்டி ஒரு செல்ஃப் கொடுத்துருக்கோம். இது வந்து சின்ன சின்ன லைட்ஸ், ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். புக் செல்ஃப்க்கு வேண்டியே எனக்கு அது எந்த மாதிரி புக் செல்ஃப் இருக்கோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஓகேங்க. ஏன்னா லாயர்ஸ் புக்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோ புக்ஸ் வச்சுருந்தாவும் இது பெண்ட் ஆகாது. கீழே வந்து ஸ்டோரேஜு, அப்படியே லாஃப்ட்டு. உள்ளே வரும்போது இங்கே ஒரு கார்னர் செல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு 4 டோர் வார்ட்ரோப்பு, அதில் வந்து ஒரு கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பாட்லைட்ஸ் அங்கே கொடுக்க மாதிரி தான். இதுலேயும் ஒவ்வொரு டோருக்கும் லாஃப்ட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா இப்போ 4 பெட்ரூம், மொத்தம் 5 பெட்ரூம். இந்த 4 பெட்ரூம் பண்ணிட்டோம். ஒரு பெட்ரூம் கெஸ்ட் பெட்ரூம்னால ஒன்றும் பண்ணலைங்க. ஸோ மாஸ்டர் பெட்ரூம் இருக்கனால ஃபுல் ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கு வேண்டிய ஒரு வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல நான் ட்ரெஸ்ஸிங் ஏரியா கொண்டு வரல. ஏன்னா பெட்ரூம் இருக்கிறதுனால அனதர் பெட்ரூமில் அந்த புக் செல்ஃப் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் டீக்குங்க. ஓகேங்களா? பார்க்க ப்ளைவுட்டில் எந்த ஃபினிஷிங் இருக்குமோ அதே ஃபினிஷிங்கில் இந்த டீ கலர் இருக்குதுங்க. ஓகேங்களா? வீடு ஓப்பனிங் அப்போ நிறைய கஸ்டமர்ஸ் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, இந்த கலர்ஸ் பர்டிகுலராக இந்த கலர்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகேங்களா? அது போக நம்ம இந்த மாதிரி இடம் என்ன யூசேஜ் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பர்டிகுலராக அதுக்கு மெயின் ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் ஒர்க் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அந்த எஃபர்ட் தான் இந்த அவுட்புட் பாருங்கள். எப்படி அழகாக காமிக்க முடியும், எந்த அளவு ஸ்டெடியாக இருக்கும், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ, அந்த கலர்ஸ் மேட்சிங் எப்படி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். கஸ்டமர்ஸ் ரொம்ப ஹாப்பி, 100% ஹாப்பி பாருங்கள். இன்னும் நீங்கள் வீடியோவோட நேரில் பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது.